Hello investors and traders, ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு, அதாவது தேர்ஸ்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட், ஃப்ரைடேக்கான pre market analysis. First yesterday வந்து ஆர்பிஐயோட எம்பிசி மீட்டிங் வந்து நம்ம எஸ்டர்டே வந்து நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ டென் ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னோம். ஸோ நம்மளுக்கு மீட்டிங் வந்து டென் ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ என்ன கன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்கு ஆர்பிஐ மீட்டிங்லேருந்து மார்க்கெட்டுக்கு இம்பாக்ட் பண்ண லெவலில் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நைன்த் டைமாக வந்து ரெப்போ ரேட் வந்து அன்சேஞ்சுடு. ஸோ அகைன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ரெப்போ ரேட் வந்து கிடச்சிருக்கு. எம்பிசி மீட்டிங்கில் ஓவரால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மெம்பர்ஸ். ஸோ அதில் ஃபோர் மெம்பர்ஸ் வந்து ரெப்போ ரேட்டை அன்சேஞ்சுடு, அதாவது சேஞ்ச் பண்ண வேணாம் அப்படின்ட்டு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து ஓட் பண்ணனால நம்மளுக்கு அகைன் வந்து ரெப்போ ரேட் அன்சேஞ்சுடு வந்து பண்ணலை. மீதி டூ மெம்பர் மெம்பர்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னாங்க. பட் மெஜாரிட்டி வந்து ஃபோர் மெம்பர்ஸில், ஸோ அதனால் ரெப்போ ரேட் அன்சேஞ்சு ஆகலை. இது வந்து first point. And next point என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே இன்ஃப்ளேஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு சில குழப்பங்கள்லாம் வந்து வந்திருக்கு. நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு அது சம் பேனிக் சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளேஷன் வந்து சிபிஐ இன்ஃப்ளேஷன் வந்து ப்ரீவியஸ் இயர், அதாவது ப்ரீவியஸ் மீட்டிங்கில் வந்து டார்கெட் வந்து கம்மியாக வச்சுருந்தாங்க. பட் this மீட்டிங்கில் வந்து டார்கெட் வந்து கம்மியாக வைக்கல. Financial year two thousand twenty ஃபைவ்க்கு என்னென்னா த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜில் இருந்ததை இப்போ ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்மளுக்கு கரண்ட்லி வந்து இன்ஃப்ளேஷன் வந்து ஸ்டேபிளாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ இதை எதுக்காண்டி இந்த மாதிரி உயர்த்திருக்காங்க அப்படின்னா, ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து ரைஸ் ஆகுது, ஸோ அதனால் வந்து இது எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கும் அப்படின்ட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜாக வந்து கரண்ட்லி நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஜிடிபிலையும் சம் நெகட்டிவ் நியூஸ் என்ன நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, ப்ரீவியஸ்லி எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருந்துச்சு ஃபினான்ஷியல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டார்கெட் அப்படின்னா செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜாக இருந்தது. ஸோ கரண்ட்லி நம்மளுக்கு செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜாக வந்து டிக்ரீஸ் பண்ணி ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ ரெண்டுமே இன்ஃப்ளேஷன் ரைஸ் ஆனது ஒன்று, அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிடிபி எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறைச்சது ஒன்று நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து தெரியுது. ஸோ இது ரெண்டு தான் ரீசன் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து நெகட்டிவாக போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ். அண்ட் அனதர் ஒன் என்னென்னா, ஸோ எல் எஸ் எஸ்டர்டே வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா, இது இந்த ஜிடிபி இன்ஃப்ளேஷன்லாம் எப்படி இருந்தாலும் ரெப்போ ரேட் வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அப்படிங்கிறதான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது. ஏன்னா ஆல்ரெடி இருந்த இன்ஃப்ளேஷனை பேஸ் பண்ண அளவுக்கு ஸ்டேபிளாக இருந்தனால இப்போ ரெப்போ ரேட் டிக்ரீஸ் பண்ணியிருந்து ஸோ நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களா four point four percentage. So அப்போ மறுபடியும் இதே பர்சன்டேஜோ இல்லை அதுக்கு அடுத்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுங்கிற சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டோ இல்லை செவனோ கொண்டு வந்தால் ஸோ அது வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். பட் வேர்ல்டு வைடாகவே பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட்டை வந்து ஸ்டேபிளாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜாப்பனீஸ் மட்டும்தான் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணாங்க. மற்றபடி யூஎஸ் மார்க்கெட்லேருந்து எல்லாமே எல்லாருமே ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ எந்த விதமான சேஞ்சஸுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. வேர்ல்டு வைடாகவே இந்த ரெப்போ ரேட்டை வந்து ஒரு மெயின்டைனாக பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ அந்த சம்திங்கில் ஸ்டார்ட் ஆன ரெப்போ ரேட் வேர்ல்டு வைடாக பேஸ் பண்ணப்போ லெண்டிங் ரேட் அப்படிம்பாங்க. ஸோ அது ஸ்டேபிளாக வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ எந்த விதமான சேஞ்சஸுமே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ வேர்ல்டு எக்கானமியை பொறுத்தளவுக்கு இதை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ ஆக்சுவலாக இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இது வந்து எப்படி இம்பாக்ட் ஆக போகுதுன்னா, ரெப்போ ரேட்டு சேஞ்ச் பண்ணாத பேஸ் பண்ணுற அளவுக்கு சேஞ்ச் பண்ணாத வரைக்கும் ஸோ அது வந்து பாசிட்டிவான நியூஸ் தான் நம்மளுக்கு. பட் இன்ஃப்ளேஷன் அண்ட் ஜிடிபியை பேஸ் பண்ணி தான் எஸ்டர்டே மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு எக்ஸ்பிரஷனாக இருக்குது, சரிங்களா? எஸ்டர்டே ஓவராலாக நம்மளோட இண்டெக்ஸ் எல்லாமே எப்படி கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so Nifty fifty, Bank Nifty, Fin Nifty, so overall index all இண்டெக்ஸுமே நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து நெகட்டிவாக தான் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் செவன் த்ரீ பர்சன்டேஜ் நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா point seven four percentage negative ஆச்சு. பட் நிஃப்டி பேங்க் மட்டும் ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. I T sector one point nine percentage வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆச்சு, சரிங்களா? எஸ்டர்டே ஐடி செக்டாரில் வந்து பெரிய ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து இருந்துச்சு. நம்மளுக்கு நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கொடுத்துச்சு, சரிங்களா? ஸோ மார்க்கெட் நல்லா ஒரு புல்லிஷ் ஸ்ட்ரென்த் வந்து கிரியேட் பண்ணுச்சு. பட் அகைன் வந்து அப்படியே நம்மளுக்கு ஒரு ஃபால் மூமெண்ட்டில் வந்து ஸ்டாப் ஆகி ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் மட்டும் பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு yesterday F I S again net sales வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப டேஞ்சரான ஒரு இது. திஸ் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேட் மட்டும் தான் எஃப்ஐஎஸ் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணாங்க. ஸோ அகைன் வந்து எல்லா டேஸுமே வந்து எஃப்ஐஎஸ் வந்து நெட் சேல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து நெட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ பார்ப்போம், அதுக்கான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ யூஎஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. சில கன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ எஃப்ஐஎஸ் நெட் சேல்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா two thousand six hundred twenty seven crore வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து five hundred seventy seven crore வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே மார்க்கெட் கீழே விழுந்தப்பே தெரிஞ்சிச்சு. ஸோ அதிகமான சேல்ஸ் வந்து எஃப்ஐஎஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஐ வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து five hundred seventy seven crores வந்து நெட் நெட் பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப்ஐடிஎஸோட ஆக்டிவிட்டிஸ் பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன் இது. அண்ட் அனதர் ஒன், ஸோ எல்ஐசியோட குவார்டர் ஒன் ரிசல்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் ஆயிருக்கு. Nifty fifty, Bank Nifty affect பண்ணுமான்னு தெரில. பட் எல்ஐசி ஷேர்ஸ் நிறையா பேர் வந்து வாங்கி வித்துட்டு இருப்பீங்க. ஸோ இல்லைனா ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதை பேஸ் பண்ண அளவுக்கு நெட் ப்ராஃபிட் எல்ஐசியோட கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு ரைஸ் ஆயிருக்கு. ஸோ டேட்டாஸ் வந்து ரைஸ் ஆகி நம்மளுக்கு ரிப்போர்ட் வந்து கிடச்சிருக்கு. ஒரு நைன் பர்சன்டேஜ் வந்து நைஸாக ரைஸ் ஆயிருக்கு. Ten thousand five hundred forty four crore வந்து ப்ராஃபிட்டாக வந்து குவார்டர் ஒன் ரிசல்ட்ஸில் வந்து ஸோ இவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் ப்ரீவியஸ் இயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு nine thousand six hundred thirty five crore தான் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து எடுத்தாங்க. But the this previous year குவார்ட்டரில் வந்து எடுத்தாங்க. This year quarter base பண்ணுற அளவுக்கு ten thousand five hundred forty four crore வந்து எடுத்திருக்காங்க. ஸோ எல்ஐசியை பொறுத்த அளவுக்கு one of the positive moment, positive vibe. Okay, so பாசிட்டிவாக மார்க்கெட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஸோ வேர்ல்டு வைடாக நம்மளோட அனலைஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்னா எனக்கு சில கன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னா, சரிங்களா? யூஎஸோட ஜாப்லெஸ் டேட்டா அப்படிம்போம். ஸோ இதுதான் நம்மளுக்கு பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வேர்ல்டு மார்க்கெட் நம்மளுக்கு ஓரளவு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆல்ரெடி நீங்கள்லாம் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. யூஎஸோட இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் நான் ஆல்ரெடி என்னோட டெலிகிராம் சேனலில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ப்ரீவியஸாக நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி கே இருந்தது. ஸோ நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணது டூ ஃபிஃப்டி கேக்கு மேலே வந்துச்சுன்னா ஸோ மார்க்கெட் நம்மளுக்கு இன்னும் கீழே விழுகுன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணது. பட் எக்ஸ்பெக்டேஷனை விட நம்மளுக்கு கம்மியாக வந்திருக்கு. ஸோ ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வந்து நம்மளுக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது one of the positive. Two two hundred thirty three K தான் வந்து வந்திருக்கு. ஸோ இது ஒன் ஆஃப் the positive. கான்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ ஃபார்ட்டி கே வந்து இருக்குது. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு, யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு one of the positive. So அதனால தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதில் நம்மளுக்கோட கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. Two hundred seventy five points வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. இது ஒன் ஆஃப் the reason, சரிங்களா? வேர்ல்டு வைடாக எக்கனாமிக்ஸ் டேட்டாஸ் அனலைஸ் பண்ணுறப்ப இது நம்மளுக்கு பாசிட்டிவாக கிடைச்சிருக்கனால ஸோ மார்க்கெட் மோர் தென் நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆல்ரெடி அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை பேஸ் பண்ணி தானே யூஎஸ் மார்க்கெட்டுக்கு கீழே வந்துச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு அதே டேட்டாவை பேஸ் பண்ணி நம்மளுக்கு மார்க்கெட் வந்து யூஎஸோட ஜாப்லெஸ் கிளைம்ஸை பேஸ் பண்ணி ஸோ மார்க்கெட் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா one one four one point one four percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. டவுஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா one point eight two percentage வந்து நம்மளுக்கு கரண்ட்லி வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு நான் ட்ரே வீடியோ எடுக்கிறப்ப. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா two point eight seven percentage positive. S and P five hundred பார்த்தீங்கன்னா two point three zero percentage வந்து பாசிட்டிவ். இது ஒன்று ரீசன். அண்ட் கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி மார்க்கெட் வந்து நல்லா கீழே விழுந்திருக்கு. ஸோ இன்வெஸ்டர்ஸோட பையிங் பர்சனால கூட மார்க்கெட் வந்து மேலே ஏறலாம். ஸோ செகண்ட் ரீசனாக வந்து டெக்னிக்கலி சம் கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ இந்தியன் ஏடிஆர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வெரி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. மோர் தென் ஒன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ பாசிட்டிவ் வைப்பு இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபர்தரான என்னோட லைவ் அப்டேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலில் போய்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னட் கமெண்டில் இருக்குது. ஸோ மறக்காமல் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிடுங்க. And next Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான என்னோட technical levels. Nifty fifty index so அதே ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம அனலைஸ் பண்ணுறப்ப என்ன கன்ஃபர்மேஷன்னா எஸ்டர்டே எனக்கு லாங் ஷேடோ வந்து ஃபார்மேஷன் க்ரியேட் பண்ணி ஒரு பீரிஸ் கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கன்ஃபர்மேஷனும் எனக்கு இதில் வந்து தெளிவாக வந்து கிடைக்கல. பட் ஒரு ரிவர்சலான கன்ஃபர்ம் ரிவர்சல் ஆகிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஓகே, ஸோ என்னோட ஷார்ட் டேர்ம் அனலைஸில் நான் என்ன கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத சொல்கிறேன். மார்க்கெட் ஃபர்தராக எனக்கு ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய லெவல்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இங்கேருந்து எனக்கு மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எனக்கு ஒரு டூ டைம்ஸ் வந்து அதாவது ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் வந்து க்ரியேட் பண்ணுச்சு. பட் அகைன் வந்து ஒரு பாசிட்டிவாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து என்னோட கன்ஃபர்மேஷன் ப்ரார் என்னென்னா two twenty four thousand nine hundred ஒரு ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரடுங்கிறப்ப twenty four thousand three hundred twenty four thousand ஹண்ட்ரடுங்கிறப்ப twenty four thousand three hundred, அதாவது இந்த டூ எயிட்டிக்கு இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக twenty three thousand sorry twenty four thousand four hundred இதுக்குள்ளே மார்க்கெட்டில் நம்ம ட்ரேட் வந்து எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட் டே மார்க்கெட் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளே ட்ரேட் வந்து மூவ் பண்ணும், சரிங்களா? இதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப எனக்கு கன்ஃபர்மேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறப்ப என்னோட ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணி twenty four thousand five sixty என்னோட டார்கெட்டாக வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். இந்த ஜோன் வந்து டார்கெட். அண்ட் நெக்ஸ்ட் டார்கெட் வந்து twenty four thousand six fifty ஃபோரில் என்னோட நெக்ஸ்ட் டார்கெட் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே மார்க்கெட்டில் பையிங் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா நம்மளோட லெவல்ஸ் நான் ஃபர்தராக அவங்கள டெலிகிராம் சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதான் வந்து எனக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன். ஒன்ஸ் எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி த்ரீயை கிராஸ் பண்ணுது அப்படின்னா ஸோ ஃபர்தராக மார்க்கெட் வந்து கீழே விழுகணும். பட் நம்மளுக்கு twenty four thousand one of the crucial level support, அதை பிரேக் பண்ணுச்சுன்னா அந்த ஜோன்லேருந்து அகைன் மார்க்கெட் வந்து பையிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை பிரேக் பண்ணுச்சுன்னா twenty three thousand seven fifty என்னோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக நான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். Next so bank Nifty index. Bank Nifty இண்டெக்ஸில் yesterday வந்து ஒரு பாசிட்டிவான வைப்பை பார்த்தோமே, எப்பா மேலே ஏற ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்மளுக்கு இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்லாம் மேலே ஏறிச்சு, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ண அளவுக்கு இதுவும் நம்மளுக்கு ஒரு மைன்யூட்டாக ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டிலே கிளியராக வந்து கிடைக்கல. பட் நம்மளுக்கு ஒரு புல்லிஸ் கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஷார்ட் டர்மோட கன்ஃபர்மேஷன் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஷார்ட் டர்மோட கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஸ்டர்டே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவலை வந்து பிரேக் பண்ணாமல் ஸோ மார்க்கெட் வந்து கிராஸ் ஆகிருக்குது. ஒரு வேளை இன்றைக்கி மார்க்கெட் நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறனால ஸோ ஸ்டில் எகைன் ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகலாம். ஸோ நம்மளுக்கு அதிக கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா fifty thousand two hundred eighty two fifty thousand four hundred so இந்த லெவல்ஸ்க்குள்ள மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த ஜோனுக்கு மேலே ஓப்பன் ஆகுதுன்னா ஒன்று ஜோனு இல்லைன்னா டேவோட ஹை, எஸ்டர்டேவோட ஹைக்குள்ளே மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி சப்போர்ட் எடுத்தால் fifty one thousand one of the resistance, fifty one thousand two hundred one of the அடுத்த ரெசிஸ்டன்ஸ். இதை பிரேக் பண்ணால் தான் மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகவே ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணி ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த லெவல் எனக்கு பிரேக் பண்ணுது ஃபிஃப்டி தௌசண்ட் எனக்கு மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் break பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட் லெவலான ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வந்து ரீச் பண்ணும். அதுக்கு கீழே ஒவ்வொரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். லோவோட உங்களோட சப்போர்ட் லெவலை சின்ன சின்ன டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு என்ன கன்ஃபர்மேஷன்னா ஸோ பேங்க் நிஃப்டி என்னவோ அதே தான் ஃபின் நிஃப்டி. எஸ்டர்டே ஃபின் நிஃப்டி எனக்கு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் ஃபார்மேஷன் கிடைக்குமான்னு பார்த்தேன், பட் கிடைக்கல. ஒரு ட்ரெண்ட் லைனில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. டேவோட ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அப் ட்ரெண்ட் தான். ஸோ அதுக்கு இந்த டே ஹையும் பிரேக் பண்ணி ஆகணும், சரிங்களா? Short term confirmation. So Fin Nifty yesterday எனக்கு ட்ரெண்ட் லெவலில் வந்து உடச்சிருக்கு. ஸோ இப்படியே நம்மளுக்கு ஒரு மூமெண்ட்டில் வந்து மார்க்கெட் வந்து மேலவே போகலாம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் ஒன்ஸ் நம்மளுக்கு twenty three thousand eight hundred twenty three thousand எயிட்டியை break பண்ணால் தான் மார்க்கெட் நம்மளுக்கு ஃபர்தராக வந்து அப் ட்ரெண்ட். ஸோ அடுத்து இந்த ஜோன் இங்கேருந்து ஒரு மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் வந்து அப் ட்ரெண்ட் வந்து twenty three thousand five hundred thirty seven போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்குது, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கிடச்சுன்னா ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஓவரால் சம்மர் அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு எம்பிசியை பொறுத்தளவுக்கு ரெப்போ ரேட் வந்து அன்சேஞ்ச் பண்ணல. ஸோ நம்மளுக்கான பாசிட்டிவ் தான். பட் இன்ஃப்ளேஷனையும் ஜிடிபியும் பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் சம் செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸோட ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. ஸோ அதனால் யூஎஸ் மார்க்கெட்லாம் பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு நம்மளுக்கு ஃபாரின் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே என்டர் ஆகி ஸோ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. Okay, so just two information மட்டும் தான் இந்த வீடியோ நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணிருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட் பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. So I am not a SEBI registered advisor. This video full fully education purpose only, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து டெய்லி நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வீடியோ பார்க்கணும்னா ஸோ மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்களும் டே பை டே வந்து ஸ்டாக் மார்க்கெட் பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருக்க முடியும். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.